மக்களை எல்லாரும் எதிர்பார்த்த சூப்பரான வேலைவாய்ப்பு தமிழ்நாடு அரசு கிளர்க்கு வேலை ரெக்கார்ட் சரிபார்க்கும் வேலை நண்பா. பணி பற்றினா வந்து கிளர்க் வேலை, தகுதி பற்றினா வந்து கல்வி தகுதி 8th அல்லது நீங்கள் 10th முடிச்சிருக்கணும். ஊதியம் பார்த்தீங்கன்னா வந்து 15 to 16 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தேர்வு கிடையாது, நேர்காணலும் கிடையாது நண்பா. நம்ம இந்த ஜாப்போட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்தில் இந்த வீடியோ பார்த்துருங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை பற்றி நம்ம தெரிய. நண்பர்களே, இந்த வீடியோக்களை பார்த்தீங்கன்னா வந்து இந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இந்த ஜாப் சம்மந்தமான ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருப்போம். எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க ஜாப்பு, எப்போ லாஸ்ட்டு க்ளோசிங் டேட் எப்போ அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ். அது மாத்திரம் இல்லாமல் அந்த ஜாப் ரிலேட்டடான எல்லா டீட்டெயிலுமே இங்கே வெப்சைட்டில் நம்ம வந்து தெளிவாக எழுதி கொடுத்துருப்போம். நம்ம சொல்லக்கூடிய ஏதாச்சும் மிஸ் ஆகலாம். அதனால் ஸோ நீங்கள் இந்த வெப்சைட்டை ஒரு தடவை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து இந்த வெப்சைட்குள்ளே தான் நம்ம வந்து அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி நீங்கள் அனுப்பக்கூடிய நம்ம அந்த வெப்சைட் அட்ரஸும் இங்கே தான் கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் வந்துக்காங்க. இங்கே வந்துட்டு நீங்கள் எந்த ஜாப் தேவையோ அதுக்குள்ளே இதை நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஜஸ்ட்டு ஒரு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணாச்சுன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். அந்த ஃபார்ம் வந்து நீங்கள் பிடிஎஃபாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் அதை ஒரு கிளிக் பண்ணாச்சுன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். கவர்மெண்ட்லேருந்து கொடுத்தா அதே வந்துடும். அதுலேயும் அவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க என்னென்ன வேலை இருக்குது, எப்படி என்னென்ன கேட்டகரியில் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இட ஒதுக்கீடு இருந்தாலும் அதுவும் கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வந்து விசிட் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்ததுக்கப்புறம் அவங்க என்ன கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையும் வந்து அந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் சான்றிதழ் அனுப்பி கொடுத்துருங்க. இந்த இந்த எத்தனை மணிக்கு போகணும் எல்லா இதுவுமே இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஒன் டைம் இதை டவுன்லோட் பண்ணி பார்த்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு தெளிவான புரிதல் இருக்கும். ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணிடுங்க.